தமிழகத்தில் பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக பணியாற்றியது. தேர்தலுக்காக பிரபல தேர்தல் உத்தி வகுப்பாளர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவரும் பிராமண வகுப்பைச் சேர்ந்த prasanthkishore திமுகவுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அதற்காக ரூபாய் முன்னூற்றி ஐம்பது கோடி கொடுத்து அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக தகவல்களும் வெளியாகின. ஸ்டாலின் மருமகன் சபரிசனின் விடாமுயற்சியினால்தான் ஐபேக் டீம் திமுகவுக்காக இறங்கியது. பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் அமைத்து கொடுத்த வியூகங்களின் அடிப்படையில் தான் திமுக இந்த தேர்தலை எதிர்கொண்டது. திமுகவினரின் விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், புகார் மனுக்கள் பெறுவது உள்ளிட்ட திமுகவின் பிரச்சார திட்டங்கள் அனைத்தும் பி கேவின் ஐபேக் டீமால் வடிவமைத்து கொடுக்கப்பட்டதுதான் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இதனைத் தொடர்ந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தது திமுக. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மீண்டும் ஐபேக் நிறுவனத்துடன் மாப்பிள்ளை சபரிசன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த முறை திமுக மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளதால் வெல்வது கஷ்டம் என ஓப்பனாகவே கூறிவிட்டார். இதனால் மாற்று பிளான் செய்துள்ளது திமுக. புதிய வரவை இறக்கி ஓட்டுகளை பிரிப்பது, இதனைத் தொடர்ந்து பி கேவின் நண்பர் ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து பி கே வெளியேறியது, விஜயை சந்திப்பது என தமிழக ஊடகங்களின் விஜயின் அரசியல் பயணத்தை தலைப்புச் செய்தி ஆக்குவது, அதிமுக கூட்டணி குறித்து பேசுவது என தமிழக அரசியல் களம் மாறியது. திமுக செய்யும் தவறுகள் முற்றிலுமாக மறைக்கவும் பட்டது. இதற்குத்தான் vijay எனும் ஆயுதத்தை பயன்படுத்தி வருகிறது திமுக. இந்த நிலையில் முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகம் தெலுங்கானாவில் உள்ள மதுபான ஆலையில் இருந்து பிரசாந்த் கிஷோருக்கு பணம் வருகிறது என பாஜக எம்பி சஞ்சய் ஜெய்ஸ்வால் கூறியிருப்பதுதான் தற்போது பரபரப்பு செய்தியாகும். இது குறித்து பீகார் பாஜக எம்பி சஞ்சய் ஜெய்ஸ்வால் கூறியதாவது: ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் prasanthkishore பாஜகவின் ஓட்டுகளை குறைக்க ஆர்ஜேடி தலைவர் லாலு பிரசாத்துடன் இணைந்து சதிவேலை செய்கிறார். தமிழகம் தெலுங்கானாவில் உள்ள மதுபான ஆலையில் இருந்து பிரசாந்த் கிஷோருக்கு பணம் வருகிறது. பொய்கள், ஏமாற்றுதல் மற்றும் மோசடி மூலம் தனது கட்சியை தொடங்கிய அவர் எவ்வளவு பெரிய மோசடி செய்பவர் என்று சிந்திக்க வேண்டும். ஜன்சுராஜ் கட்சியின் சட்டவிரோத நிதி மற்றும் ஊழல் குறித்து விசாரணை நடத்தினால் சிக்கிக் கொள்வார்கள். அவர் தப்பிப்பதற்கு பி கே உதய் சிங் என்ற பப்பு சிங் மற்றும் மனோஜ் பாரதியை கட்சியின் தேசிய மற்றும் மாநில தலைவர்களாக ஆக்கினார். இவ்வாறு அவர் கூறினார். இந்த நிலையில் vijay பி கே திமுக கூட்டணி என்பது தெளிவாக தெரிந்துள்ளது. ஏற்கனவே மதுபான ஊழலால் தெலுங்கானா அரசு கவிழ்ந்துள்ளது. தமிழகத்திலும் விரைவில் மதுபான ஊழல் குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என டெல்லி தகவல்கள் கூறியுள்ளதால் vijay பி கே திமுக கூட்டணி கூண்டோடு உள்ளே செல்லும்.